தேவனுடைய வார்த்தைக்கு என்ன செய்யணுமா? செவியை சாய்க்க வேண்டுமா? தேவனுடைய வார்த்தைக்கு சாய்க்கணும்னா எந்த வார்த்தைக்கு நீங்க சாய்க்கணும்? அவருடைய அன்பை குறித்த வார்த்தைகளுக்கு, அவருடைய இயல்பை குறித்த வார்த்தைகள். அவர் எனக்காக எதற்காக இறங்கி வந்தார்? தேவன் ஏன் மாம்சத்தில் வெளிப்பட்டார்? இயேசு என்கின்ற நாமத்தில் உள்ள வல்லமை, இயேசு கிறிஸ்து சிலுவையில் எனக்காக என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறார்? இந்த வார்த்தைகளுக்கு நீங்க என்ன செய்யணுமா? செவியை சாய்க்க வேண்டும். தேவனுடைய அன்பை குறித்து நீங்கள் கேள்விப்படாமல் உங்களுக்கு அந்த அன்பின் மேல என்ன வராது? விசுவாசம் வராது. ஒரு தகவலை தெரிந்து கொள்ளாமல் உங்களால் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? உங்களால அறிந்து கொள்ள முடியாமல் எப்படி நீங்கள் விசுவாசிக்க முடியும்? நீங்க விசுவாசிக்காமல் எப்படி நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்? ஹல்லேலூயா, praise the Lord.